அது என்ன டாக்டர் சந்தனாதி தைலம்? ஏன்னா அங்கே உட்காந்துட்டு இருக்கேன், ஒரு பொண்ணு வாங்கிட்டு போச்சு. என்னம்மா அது என்ன டப்பா வாங்கிட்டு போறியே என்னன்னு கேட்டேன். சந்தனாதி தைலம்னு. சந்தனம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன மேம் சந்தனாதி தைலம்னா?
அவங்களுக்கு பாடி ஹீட்டு, ஹீட்னால வரக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜ். ஸோ லேடிஸ் நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும்.
ம் ம்.
ஹேர் ஃபால் ஆகுது, ஸ்கின் ட்ரை ஆகுது, கண் எரிச்சல், தொட்டாலே ரொம்ப சூடுன்னெலாம் சொல்லுவாங்க.
ஆமாம்.
எல்லாத்துக்குமே இந்த சந்தனாதி தைலம் ரொம்ப ரொம்ப பெஸ்டான ஒரு தைலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்தனாதி தைலம் எப்படின்னா, நம்ம மூலிகைகளை கஷாயமாக செய்து அந்த கஷாயத்தை எண்ணெயோடு சேர்த்து காய்ச்சுவோம். ஸோ இதில் வந்து வெட்டி வேர், விலாமிச்சு வேர், ஆவாரம் பூ இருக்கு இல்லைங்களா, அதனோட பட்டை இதில் வந்து சேர்ப்போம்.
ம் ம்.
நன்னாரி, தேவதாரு கட்டை, சந்தனம் கட்டை. ஸோ இத்தனை மூலிகைகளும் நம்ம ஒன்றாக சேர்க்கிறோம்.
ஓ.
தீராத அல்சர் இருக்கு அப்படின்றவங்க, இல்லை வெள்ளைப்படுதல் பிரச்சனை, எனக்கு உடல் உஷ்ணங்க தாங்கவே முடியல, நைட் ஷிஃப்ட் பார்க்குறேன், கண் எரிச்சல் இருக்கு, அந்த உஷ்ணம் பித்தம் குறைவதற்கு
ம் ம். சூப்பர். எனக்கு போகும்போது கண்டிப்பாக ஒரு டப்பா ரெடி பண்ணிடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மேம்.
ஏன்னா என் டாக்டருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, பயங்கர உஷ்ணம், நைட்டெல்லாம் படிக்கிறா அவ, எக்ஸாமுக்கு படிச்சுட்டே இருக்கா என் குழந்தை.
ஆ ஓகே ஓகே ஓகே,
கண்டிப்பாக இது எனக்கு யூஸ் தான். நீங்கள் ஒன்று நான் போகும்போது மறந்துடாமல் ஒன்று கொடுத்துருங்க.
கண்டிப்பா எடுத்துருப்பாங்க.
வணக்கம் எல்லாருக்குமே. நான் வந்து சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு ஒரு மக்களுக்கு என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறத டாக்டர் வந்து ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒருத்தருக்கும் புரிகிற மாதிரி ஆன்மீகம் நிறைஞ்ச ஆன்மீகம் கலந்த மருத்துவம் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி நீங்கள் எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஒன்று மருத்துவம் இல்லைன்னா ஆன்மீகம் தனித்தனியாக பார்த்துருப்பீங்க. இங்கே எல்லாமே இருக்குது. இங்கே ஆன்மீகத்துக்கு எல்லா விஷயம் அவங்களும் சொல்கிறாங்க, மருத்துவத்துக்கும் நிறைய விஷயம் சொல்கிறாங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு. நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் என்னுடைய வேண்டுதல். சந்தனாதி தைலம், அதாவது சந்தனம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். சந்தனம் வந்து எது எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னு கேள்விப்பட்டிருப்போம். சந்தனாதி தைலம்ன்றது நான் இப்போ தான் பார்க்குறேன், கேள்விப்பட்டிருக்கேன். டாக்டர்கிட்ட அதை பற்றி என்ன விரிவாக கேட்டு நம்மளும் தெரிஞ்சுப்போம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் டாக்டர். அது என்ன டாக்டர் சந்தனாதி தைலம்? ஏன்னா அங்கே உட்காந்துட்டு இருக்கேன், ஒரு பொண்ணு வாங்கிட்டு போச்சு. என்னம்மா அது என்ன டப்பா வாங்கிட்டு போறியே என்னன்னு கேட்டேன். சந்தனாதி தைலம்னு. சந்தனம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன மேம் சந்தனாதி தைலம்னா?
நீங்க கரெக்டா கேட்டீங்க மேம். இந்த சந்தனாதி தைலம் சொல்றது பாடி ஹீட்டை குறைக்கிறதுக்கு ஸ்பெஷலாக அவங்க வாங்கிட்டு போனாங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
ம். ஓ! ம்.
ஸோ அவங்களுக்கு பாடி ஹீட்னால வரக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜ். ஸோ லேடிஸ் நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும்.
ம், ம்.
ஹேர் ஃபால் ஆகுது, ஸ்கின் ட்ரை ஆகுது, கண் எரிச்சல், தொட்டாலே ரொம்ப சூடுன்னெலாம் சொல்லுவாங்க.
ஆமா.
எல்லாத்துக்குமே இந்த சந்தனாதி தைலம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு தைலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த உடலை வந்து அதிகமான உஷ்ணத்திலிருந்து குறைக்கிறதுக்கு சந்தனம் ஒரு முக்கியமான மூலிகை. இப்போ காய்ச்சல்லாம் நிலவேம்பு கஷாயம் குடிச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமா.
அதுலேயும் சந்தனம் நம்ம சேர்க்கிறோம். இப்போ சந்தனாதி தைலம் அப்படின்னு சொல்றது நல்ல வெளிப்பிரயோகமாக நம்ம உபயோகிக்கும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய அந்த உஷ்ணம் குறைய ஆரம்பிக்குது.
அப்படியா? ம், ம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆன்மீக ரீதியாக இன்னைக்கு கோவில்கள் எல்லாம் பார்த்தோம்னா இறைவனோட அந்த விக்கிரகங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, சாமி விக்கிரகங்கள் எல்லாமே நம்ம வந்து மேலே அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த காற்று பட்டு அந்த நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு அந்த சந்தனாதி தைலம், இறைவன்னாலே ஒரு நறுமணம் இருக்கணும்.
ஓ!
ஸோ அந்த ப்ரிப்ரேஷன் வேற.
ம்.
ஸோ கோயில்களில் பயன்படுத்தக்கூடிய சந்தனாதி தைலத்தோட ப்ரிப்ரேஷன் வேற, நம்ம மெடிசனுக்கு பயன்படுத்துகிற மூலிகைகள் சேர்த்து நம்மளும் பயன்படுத்துகிறோம். அதுவும் எப்படின்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம சிவ ஆலயங்களில் லிங்கத்துக்கு மேலே இந்த சந்தனாதி தைலம் வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு குணம் நிறைந்தது.
ம்.
விளக்கு ஏற்றுறோம் இல்லைங்களா? ஸோ விளக்கு ஏற்றும் போது அந்த எண்ணெயோட கொஞ்சம் ஒரு 5-6 துளிகள் இந்த சந்தனாதி தைலமும் அதில் விட்டு நம்ம விளக்கு ஏற்றும் போது அந்த சந்தன நறுமணம் வந்து அந்த அறை முழுவதும் வீடு முழுவதும் நமக்கு கிடைக்கும்.
ம்.
ஸோ அந்த இறைத்தன்மை அப்படின்னு சொல்றது வீடுகளில் நிறைஞ்சிருக்குன்னா இந்த மாதிரியான பொருட்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது ஸோ கடவுளோட அருள் நம்ம மனதிற்குமே ஒரு இதமான ஒரு ஃபீல் வரும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு தான் இதை பயன்படுத்துகிறோம்.
அந்த சந்தனாதி தைலத்த எப்படி யூஸ் பண்றது? எங்கெங்க எங்க தடவலாம்?
இந்த ஓகே, இந்த சந்தனாதி தைலம் எக்ஸ்டர்னலாக நம்ம பயன்படுத்துறது மேம். ஸோ வெளிப்பிரயோகமாக தலையில இருந்து நம்ம உடல் முழுவதுமே அப்ளை பண்ணிக்கலாம், தடவலாம்.
ம். தலைய தடவலாம். ஓ!
ஸோ இதில் நம்ம கிளினிக்ல இந்த சந்தனாதி தைலம் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லெண்ணெயில தான்.
ம். ஓ!
ஸோ உடல் உஷ்ணம் தணியணும்னா நல்லெண்ணெய் தானே, நல்லெண்ணெய் தான்.
நல்லெண்ணெ தான்.
ஸோ இதில் தைல வகைகளை தயாரிப்பு முறைகளை எக்கச்சக்கமான முறைகள் சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த சந்தனாதி தைலம் எப்படின்னா நம்ம மூலிகைகளை கஷாயமாக செய்து அந்த கஷாயத்தை எண்ணெயோடு சேர்த்து காய்ச்சுவோம். ஸோ இதில் வந்து வெட்டி வேர், விலாமிச்சு வேர், ஆவாரம் பூ இருக்கு இல்லைங்களா, அதனோட பட்டை இதில் வந்து சேர்ப்போம்.
ம், ம்.
நன்னாரி, தேவதாரு கட்டை, சந்தனம் கட்டை. ஸோ இத்தனை மூலிகைகளும் நம்ம ஒன்றாக சேர்க்கிறோம்.
ஓ!
ஸோ இது எல்லாமே ஒன்றாக சேர்த்து கஷாயமாக காய்ச்சணும். எல்லாமே பவுடராக நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ எல்லாமே சம அளவு.
ம், ம்.
சந்தனம் மட்டும் 2 மடங்காக எடுத்துப்போம்.
ஓகே.
போட்டு சந்தனம் வந்து தண்ணீர் வந்து 4 பங்கு தண்ணீர் விட்டு அது ஒரு பங்காக நல்லா சுண்டி வரணும்.
ம்.
அந்த கஷாயத்தை நல்லெண்ணெயில் சேர்த்து காய்ச்சி எடுக்கிறது தான் இந்த சந்தனாதி தைலம்.
ம்.
ஒரு 2 நாட்கள் ஆயிடும், ஃபுல் டே இந்த சந்தனாதி தைலம் ரெடி பண்ணுறதுக்கு.
ஓ!
அவ்வளோ நறுமணம். இது வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போதே நமக்கு என்னன்னா சுற்றி பக்கத்தில் இருக்கவங்களாம் கேட்பாங்க,
வாசம் வேற இருக்கும்ல. இத்தன பொருள் சேரும்போது எவ்ளோ வாசமா இருக்கும்.
நல்லா கேட்பாங்க, என்ன நீங்க செய்யற இடத்துல இருந்து கேட்பாங்க, என்ன நல்ல ஒரு நறுமணம் சந்தன வாசனை வருது, என்ன பண்றீங்க? ஸோ சந்தனாதி தைலம் சொல்றது இப்படி செய்யக்கூடியது தான். ஸோ இது நம்ம எக்ஸ்டர்னலாக நல்லா அப்ளை பண்ணிட்டு வாரத்துக்கு ஒரு நாளோ 2 நாளோ நம்ம குளிக்கலாம். ஸோ வயிறு வலி இருக்குது, அடி வயிற்று பகுதியில் வலி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நம்ம இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பெண்களுக்கு அந்த கர்ப்ப சூடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, உடல் சூடு, வெள்ளைப்படுதல்,
ஆமா. அப்ப வயித்துல அந்த தொப்புள் எல்லாம் கூட தடவிக்கலாம் இல்லையா?
தொப்புள்ள தடவிக்கலாம், உள்ளங்கை உள்ளங்காலில் தடவிக்கலாம், கண் எரிச்சல் இருக்கா கண்களை சுற்றி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
ம். ம், ம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ இன்டர்னலாக இதை எடுத்துக்கலாமா, உள்ளுக்கு எடுக்கலாமான்னா ஒரு 5 துளிகள் பாலில் கலந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை உள்ளேயும் சாப்பிடலாம்.
ஓ! உள்ளேயும் சாப்பிட்டுக்கலாம்.
5 துளிகள் இது வந்து பாலில் கலந்து ஒரு வேளை குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது தீராத அல்சர் இருக்குது அப்படின்றவங்க, இல்லை வெள்ளைப்படுதல் பிரச்சனை, எனக்கு உடல் உஷ்ணங்க தாங்கவே முடியல, நைட் ஷிஃப்ட் பார்க்குறேன், கண் எரிச்சல் இருக்குது, அந்த உஷ்ணம் பித்தம் குறைவதற்கு இந்த சந்தனாதி தைலம் பயன்படுத்துகிறோம்.
ஓ! ம். ம். சூப்பர். எனக்கு போகும்போது கண்டிப்பா ஒரு டப்பா ரெடி பண்ணிடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஏன்னா என் டாட்டருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு. பயங்கர உஷ்ணம்.
ஆ ஓகே ஓகே ஓகே,
நைட்டெல்லாம் படிக்கிறா அவ. எக்ஸாம்க்கு படிச்சுட்டே இருக்கா என் குழந்தை. கண்டிப்பா இது எனக்கு யூஸ் தான். நீங்க ஒண்ணு நான் போகும்போது மறந்துடாம ஒண்ணு குடுத்துருங்க.
கண்டிப்பாக எடுத்துட்டு போங்க.
ரொம்ப thank you ma'am. ரொம்ப நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இது யாருக்குமே தெரியாது. சந்தனாதி தைலம் நானே இப்ப தான் கேள்விப்படுறேன்.
ஓகே,
இதுக்கு இவ்வளோ ஒரு மருத்துவ குணம் நீங்க அவ்வளோ அழகா சொல்லியிருக்கீங்க. Thank you. Thank you ma'am.
thank you ma'am.
அதாவது மக்களே, உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம், அது வேற. இது எவ்வளோ யூஸ்ஃபுல் பாருங்க. நிறைய குழந்தைங்க வந்து நைட்டெல்லாம் வந்து ஃபோன் நோண்டிட்டு பயங்கர ஹீட் ஆயிடுது. நிறைய குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க. உடம்புல உஷ்ணம், அதாவது சரியான பீரியட்ஸ் இல்லாமல் வயிறு வலி இருக்கிறவங்க, அந்த பீரியட்ஸ் டைமில் வலி இருக்கிறவங்க, நிறைய விஷயம் சொல்கிறாங்க மேம். அந்த சந்தனாதி தைலத்தில் இவ்வளோ விஷயம் இருக்குன்றதை நான் இப்போ தான் கேட்குறேன். எல்லாரும் மறந்துடாமல் வாங்கிடுங்க. ஏன்னா நானும் வாங்க போகிறேன், நீங்களும் வாங்கிக்கோங்க. இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல். ஏன்னா எல்லாருக்குமே இருக்குது உஷ்ணம். உடம்புல வந்து ஹீட்டு வந்து கண் எரிச்சல் இருக்குது, கை எரிச்சல் இருக்குது, நைட் சில பேர் தூக்கம் இல்லை, எரிச்சல் இருந்தால் கூட தூக்கம் வராது. அதனால் அந்த ஹீட்டு உடம்புல எவ்வளோ எவ்வளோக்கு ஹீட்டை தணிக்குதோ அது அவ்வளோ அவ்வளோக்கு நமக்கும் உடம்புக்கும் நல்லது. தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சந்தனாதி தைலம் யூஸ்ஃபுல்னு சொல்கிறாங்க டாக்டர். நீங்களும் மறக்காமல் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இது நீங்கள் யூஸ் பண்ணவங்களா இருக்கலாம், இல்லை டாக்டரை மீட் பண்ணவங்களா இருக்கலாம், டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி குணமானவங்களா இருக்கலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தைலத்தை மறக்காமல் எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலிக்கு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுங்கள். படிக்கிற குழந்தைங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல். இது அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.